அனைவருக்கும் வணக்கம். ஈனா ஒளி அலைவரிசைக்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 18 கீழ்கணக்குல உள்ள நீதி நூல்கள் 11 இருக்கு. அதனுடைய ஆசிரியர்களை ஞாபகம் வைக்கிறதற்கான ஒரு குறுக்கு வழி இதுதான் அந்த 11 நீதி நூல்கள். இதுல முதல் நூல் திருக்குறள். திருக்குறளின் ஆசிரியர் திருவள்ளுவர். அடுத்தது நாலடியார். நாலடி சமண முனிவர் பதுமனார் அப்படின்னு சேர்த்து படிச்சுக்கோங்க. நாலடி அப்படிங்கிறது நாலடியார், எழுதியது சமண முனிவர்கள், தொகுத்தவர் பதுமனார். அடுத்தது நாகமணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாக அப்படிங்கிறது விளம்பி நாகனார், மணி அப்படிங்கிறது நான்மணிக்கடிகை. அடுத்தது இன்னா 40 இன்னா கபிலர் அப்படின்னு சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்து இனியவை 40 இனிய பூதம் அப்படின்னு சேர்த்து படிச்சுக்கோங்க. அடுத்தது திரிகடுகம். திரினா 3, 3 விரலை காட்டி நல்லா இருக்குன்னு சொல்லுவோமா, அப்போ திரிகடுகம் நல்லாதனார். அடுத்தது ஆசாரம் முள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஆசாரம்னா ஒழுக்கம், ஒழுக்கத்தை பின்பற்றுறது முள்ளு மாதிரி குத்திக்கிட்டே இருக்கும். அப்போ அதனுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். அடுத்தது பழமொழி அரை, அந்த ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். பழமொழி ஒவ்வொன்றுமே எப்போதும் அரைகிற மாதிரி இருக்கும். சிறுபஞ்ச மூலம் காரியாசான். எப்பொழுதுமே ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு மூலமா இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா காஞ்சி, மதுரை, அந்த ரெண்டு ஊர் பேரையும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஊர் பேரா வந்தாலே முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது ஏலாதி. ஏலாதியின் ஆசிரியர் கணிமேதாவியார். ஏலாதி மேதாவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.